විනාඩියක් ඉන්න.
A R V Roshan නම තනතුර තනතුර
කොළඹ දිස්ත්‍රික් අපේක්ෂක.
හරි. අර A R V කියන ඒ ඉංග්‍රීසි වලින් දාගන්න. அனைவருக்கும் வணக்கம். அரசியல் என்பது எனக்கு புதிதல்ல, ஆனால் தேர்தல் களம் என்பது எனக்கு மிக புதியது. இதன் அடிப்படையில் கொழும்பு மாவட்டத்தில் ஜனநாயக மக்கள் முன்னணியின் தமிழ் முற்போக்கு கூட்டணியின் இரண்டாவது வேட்பாளராக போட்டியிட எனக்கான அழைப்பை விடுத்து அதற்கான வாய்ப்பை வழங்கிய இந்த கூட்டணியின் தலைவர் திரு மனோ கணேசன் அவர்களுக்கும், பொதுச் செயலாளர் என்னுடைய நண்பர், ஊடகத்தில் மிக நீண்ட காலமாக என்னோடு சேர்ந்து பயணித்திருந்த முருகேசு பரணிதரன் அவர்களுக்கும், இப்போது இந்த கூட்டணியின் பொதுச் செயலாளராக இருக்கின்ற பரணிதரன் அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு, இங்கே இருக்கின்ற கட்சியின் சிரேஷ்ட உறுப்பினர்கள், அதுபோல கூட்டணியின் அங்கத்தவர்கள் அத்தனை பேருக்கும் பொதுமக்களுக்கும் என்னுடைய அன்பார்ந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இது ஒரு காலத்தின் தேவை அறிந்து எடுக்கப்பட்ட ஒரு முடிவாக நான் கருதுகிறேன். குறிப்பாக அன்புக்குரிய மனோ கணேசன் மனோ அண்ணா அவர்கள் என்னுடைய சிறு வயதிலிருந்து நான் கொழும்பில் வாழ ஆரம்பித்த இந்த காலத்திலிருந்து தொடர்ச்சியாக எவ்வாறு Tamil மக்களுக்கான இங்கே கொழும்பிலே வாழ்கின்ற பல்லினத்துவம் சார்ந்த மக்களுக்கான போராட்டங்களை முன்னெடுத்தார். பல இடங்களில் தனிநபராக அவர் போராடி கொண்டிருந்தார் என்பதை தொடர்ச்சியாக அவதானித்து வந்தேன். எனவே ஊடக பரப்பிலும் ஒரு ஒலிபரப்பாளனாகவும் என்னுடைய பயணம் ஆரம்பித்து அதற்கு பிறகு ஒரு சமூக வலைத்தளத்தினூடாக பயணிக்கின்ற ஒருவனாக, சட்ட மாணவனாக என்னுடைய பயணம் தொடர்கின்ற இந்த வேளையில் பல்வேறு அரசியல்வாதிகளோடு இருந்த தொடர்பு, ஒரு விமர்சகனாக அரசியலை அவதானிப்பவனாக இருந்த வேளையில் அரசியல் மீதான நாட்டம், அதுபோல எங்களது மக்களுக்கான குரலாக இருக்க வேண்டிய ஒரு தேவை ஆகிய இருந்த வேளையில் பயணப்படுவதற்கு மிக பொருத்தமானவராக திரு மனோ கணேசன் அவர்களும் அவர் சார்ந்த இந்த கூட்டணியின் அமைப்பும் தான் மிக பொருத்தமானவையாக தெரிந்தன. அதுபோல இந்த இடத்திலே கொழும்பு என்ற தலைநகரத்தின் முக்கியத்துவம், அந்த தலைநகரத்திலே இருந்து ஒலிக்க வேண்டிய எங்களுடைய பிரதிநிதித்துவம், எங்களுடைய குரல்கள் ஆகியனவற்றின் முக்கியமான தேவையை நான் உணர்ந்து கொண்டேன். இதன் காரணமாக தான் அவர் இதற்கு முதலும் பல தடவைகள் அழைத்த போதிலும் கூட அப்போது இருந்த ஒலிபரப்பின் மீதான நாட்டம், என்னுடைய ஒலிபரப்புக்கு அப்போது நான் இருந்த தேவையாகிய கருதி நான் அன்போடு அதை சரியான காரணங்கள் கூறி மறுத்திருந்தேன். அதை ஏற்றுக்கொண்டதற்கு முதலில் அவருக்கு நன்றிகள். இம்முறை அவரது இந்த அழைப்பு எனக்கும் ஒரு மிக முக்கியமான தேவையாக இருந்தது. குறிப்பாக நான் அடிக்கடி ஒரு ஒலிபரப்பாளனாக, ஒரு ஊடகவியலாளனாக செயற்பட்ட வேளையில் தொடர்ச்சியாக வலியுறுத்தி வந்த விடயம் எங்களது மக்களின் இருப்பு. இது தனியே கொழும்பு தலைநகரம் தான் சார்ந்தது மட்டுமல்ல, இலங்கையில் உள்ள அத்தனை இடங்களிலும் Tamil பேசும் மக்களாக நாங்கள் இருக்கின்ற வேளையில் எங்களது இருப்பை தக்க வைத்துக் கொள்ள வேண்டிய தேவை இருக்கிறது. இப்பொழுது ஊழல் எதிர்ப்பு என்பது நாட்டிலே பரவலாக பேசப்படுகிற விடயமாக இருக்கிறது. மக்களது தேவைகள் நிறைவேற்றக்கூடிய ஒரு ஜனநாயக ஆட்சி முறை தேவை என்று வரும்போது, ஜனநாயகம் என்று வரும்போது எங்களது குரல்கள் நாங்களாக ஒலிக்க வேண்டிய தேவை இருக்கிறது.
இப்போது நான் இங்கே கேட்கப் போவது எனக்கும் திரு மனோ கணேசன் அவர்களுக்குமான வாக்கு மட்டுமல்ல, எங்களது பிரதிநிதிகள் எங்கெங்கே நிறுத்தப்படுகிறார்களோ அங்கெல்லாம் எங்களது இருப்பை தக்க வைக்க ஒன்றுபட்ட வாக்கின் அதிகரிப்பு மிக முக்கியமானது. நான் தொடர்ச்சியாக ஒரு பொறுப்பான ஒலிபரப்பாளராக செயற்பட்ட வேளையில், ஒரு ஊடகவியலாளராக குறிப்பிட்ட வேளையில், அப்போது எந்த ஒரு கட்சியின் அடையாளமும் இல்லாமல் நான் கேட்ட மிக முக்கியமான விடயம், வாக்களியுங்கள், உங்களது வாக்குரிமையை பயன்படுத்துங்கள், எங்கள் பிரதிநிதிகளை கொண்டு வாருங்கள், அப்போதுதான் எங்களது தேவைகள் நிறைவேற்றப்படக்கூடிய குரல் அங்கே ஒலிக்கும். இப்போது கொழும்பு மாவட்டத்தில் ஒரே ஒரு Tamil எம்பியாக, Tamil நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கின்ற திரு மனோ கணேசன் அவர்களது கரங்களை பலப்படுத்துவது இந்த காலத்தின் தேவை. கொழும்பிலிருந்து இரண்டு Tamil பேசும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள், Tamil நாடாளுமன்ற உறுப்பினர்களை கொண்டு வரக்கூடிய வாய்ப்பு இங்கே இருக்கிறது. அதற்கேற்ற வாக்கு பலம் இங்கே இருக்கிறது, அதற்கேற்ற மக்கள் தொகை இங்கே இருக்கிறது. அப்படி இருக்கும்போது நாங்கள் இதை ஏன் சரியான முறையில் இதுவரை பயன்படுத்திக் கொள்ளவில்லை என்ற கவலையும் ஆதங்கமும் ஒரு விதமான அரசியல் கோபமும் எனக்கு இருக்கிறது. எனவே அந்த இடத்திலே ஒரு வெளியே இருந்து ஒரு விமர்சகனாக இல்லாமல் உள்ளே இருந்து ஒரு போராளியாக இந்த விடயத்தை கொண்டு வரக்கூடிய ஒருவராக வருவது என்னுடைய தேவை என்று நான் கருதுகிறேன். அதற்கு மிக பொருத்தமான ஒரு அமைப்பை தேர்ந்தெடுக்க வேண்டிய பொறுப்பும், அந்த அமைப்பு வெல்லக்கூடிய ஒரு வாய்ப்புடைய ஒரு விடயமாகவும் இருக்க வேண்டிய ஒரு தேவை இங்கே இருக்கு. இதன் அடிப்படையில் என்னுடைய தெரிவு தவறானது இல்லை என்பதை நிரூபிக்க வேண்டிய கடப்பாடு உங்கள் அத்தனை பேருக்கும் இருப்பதாக நான் நினைக்கிறேன். திரு மனோ கணேசன் அவர்கள் தன்னுடைய உரையிலே இங்கே என்னை வரவேற்று அன்புடன் உபசரித்து குறிப்பிட்ட அந்த விடயம் மிக முக்கியமான ஒன்று. தலைநகரம் என்பது மிக பிரதானமானது, தலை அங்கேதான் இருக்கிறது. எனவே ஒரு நாட்டின் தலையாக இருந்து நாட்டின் தலைவிதியை தீர்மானிக்கக்கூடிய இடத்திலே நாங்கள் எங்களது தலைவிதியை தீர்மானிக்கப்பவர்களாக இருக்கும் போது எங்களது குரல்கள் நாடாளுமன்றத்தில் ஒலிக்க வேண்டும். இப்போது புதிய அரசாங்கத்தின் மீது மக்களது நம்பிக்கை இருக்கிறது. ஆனால் அது ஜனாதிபதி தேர்தல் அடிப்படை. நாடாளுமன்ற தேர்தல் என்று வரும்போது யார் உங்கள் பிரதிநிதிகள், யார் எங்கள் பிரதிநிதிகள், யார் எங்களை அங்கே பிரதிநிதித்துவம் செய்ய வேண்டியவர்கள் என்பதை நிலைநிறுத்த வேண்டிய தேவை ஒன்று இருக்கிறது. அந்த தேவைக்கான பதிலாக திரு மனோ கணேசன் அவர்கள் ஒரு மாபெரும் கூட்டணியின் தலைவர், ஒரு மிகப்பெரிய கூட்டணியின் மிகப்பெரிய தூண், ஒரு அடிப்படையாக கட்டி எழுப்பப்பட்டு வளர்ந்து கொண்டிருக்கின்ற ஒரு ஜனநாயக கட்சியின் தலைவர். அப்படி இருக்கும்போது அவரது தேவையோடு சேர்ந்து பயணிக்கக்கூடிய, அவரது இரண்டாவது குரலாக இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இன்னொருவருக்கு கொழும்பிலிருந்து வழங்கப்பட வேண்டும். அது நானாக இருப்பேன் என்ற நம்பிக்கை உங்களுக்கு இருக்கும் பட்சத்தில் என்னையும் சேர்த்தே தெரிவு செய்ய வேண்டிய ஒரு கடமையும் கடப்பாடும் உங்களுக்கு இருப்பதாக நான் இங்கே வருகிறேன். அதை இனி சொற்களில் இல்லாமல் செயலில் கொண்டு வர வேண்டிய தேவையும், இத்தனை காலமும் என்னுடைய இந்த குரல் வழியாக உங்களுக்கு ஒலி ஒளிபரப்பினூடாக காணொலிகளினூடாக வந்த அந்த விடயத்தை மக்களது நலன் சார்ந்த ஒரு மக்கள் மன்றத்திலிருந்து ஒலிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பையும் எனக்கு ஏற்படுத்தி தர வேண்டிய ஒரு அன்பும் கடமையும் உங்களுக்கு இருப்பதாக நான் கருதுகிறேன். இங்கே எனக்கு அருகில் இரண்டு பக்கம் இருக்கின்ற இவர்கள் கூட தங்கள் தங்கள் மாவட்டங்களின் குரல்களாக உங்களுக்கு வர வேண்டியது. இந்த மக்கள் பிரதிநிதிகள் அங்கே மன்றத்தில் அதிகரிக்கும் போது எங்களது பலம் அதிகரிக்கும், எங்களது மக்களின் குரலின் பலம் அதிகரிக்கும், எங்களது மொழிக்கான தேவை, எங்களது இனத்துக்கான சேவை ஆகியன மிக அதிகரிக்கும். அதையும் மனதிலே கொண்டு இது என்னுடைய ஆரம்பமாக இங்கே இருக்கட்டும். இந்த நல்ல ஆரம்பத்தை வழங்கிய அனைவருக்கும் மனமார்ந்த நன்றிகள். திரு மனோ கணேசன் அவர்கள், திரு பரணிதரன் அவர்கள், அதுபோல இங்கே இருக்கின்ற சிரேஷ்ட உறுப்பினர்கள் அத்தனை பேரின் துணையோடும் உங்களது ஆதரவோடும் இந்த பயணம் தொடரும். வெற்றிகரமாக கொழும்பு மாவட்டத்தில் எங்களது குரல்கள் ஒலிக்க இங்கே ஐக்கிய மக்கள் கூட்டணியின் தொலைபேசி சின்னத்திலே போட்டியிடப் போகின்ற இரண்டு வேட்பாளர்களுக்கும் உங்களது வெற்றியை நீங்கள் அள்ளி வழங்க வேண்டும் என்று அன்போடும் உரிமையோடும் கேட்டுக்கொள்கிறேன். இந்த இடத்திலே தொடர்ச்சியாக எங்களது இந்த பயணம் ஜனநாயக அடிப்படையில் மக்களது குரல்களாக ஒலிக்க வேண்டிய அந்த தேவையின் கடப்பாட்டை தயவு செய்து நீங்கள் மட்டும் உணர்ந்து கொண்டதோடு நிற்காமல் உங்களது அன்புக்குரிய அத்தனை பேருக்கு இதை சரியான முறையில் எடுத்து எண்ணுங்கள். இது மிக முக்கியமான ஒரு காலத்தின் தேவை. இந்த சந்தர்ப்பம் தவறவிடப்பட்டால் ஐந்து வருடங்கள் தொடர்ச்சியாக நாங்கள் நிலைகுலைந்து யோசிக்க வேண்டியிருக்கும் என்பதைத்தான் மீண்டும் ஒரு பொறுப்பான ஊடகவியலாளராக இருந்து இப்போது அரசியல் களத்தில் இறங்கி இருக்கும் ஒரு மனிதனாக உங்களில் ஒருவராக இங்கே தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த சந்தர்ப்பத்தை வழங்கிய அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி.